கோவையில் ஈசா அறக்கட்டளைக்கு எதிராக இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்தினர் இன்று காலையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவையை மையமாக கொண்டு செயல்பட்டு வரும் ஈசா யோகா அறக்கட்டளை நிறுவனம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோவிலுக்கு மிக அருகில் பிரம்மாண்டமான அளவில் நிலங்களை ஆக்கிரமித்து கட்டிடங்களை எழுப்பி செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தின் மீது ஆரம்ப காலம் தொட்டே பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருந்து வருகின்றன. வனத்துறைக்கு சொந்தமான நிலங்களை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்திருப்பது, மலைவாழ் பழங்குடி மக்கள் சொந்தமான நிலங்களை தன்வயப்படுத்தி கொண்டது, யானை வழித்தடங்களை ஆக்கிரமித்து பிரம்மாண்டமான கட்டிடங்களை எழுப்பியுள்ளது, ஆசிரமத்திற்குள்ளேயே தன்னார்வல தொண்டர்கள் என்ற அடிப்படையில் சிலரை கட்டாயப்படுத்தி பணியில் அமர்த்தியிருப்பது, உள்ளே தங்கியுள்ள பெண்களுக்கு மொட்டையடித்து தனியாடை வழங்கி உள்ளேயே வைத்திருப்பது, ஆசிரமத்திற்கு உள்ளே எரிமேடை அமைத்திருப்பது, யோகா பயிற்சிக்கு வருகிற பயிற்சியாளர்களுக்கு வழங்குகிற கட்டணத்தை நன்கொடை என்ற பெயரில் வரவு வைத்து வருமான வரித்துறையை ஏமாற்றுவது போன்ற அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் இந்த நிறுவனத்தின் மீது உள்ளது. இந்த நிறுவனத்தின் மீது முழுமையான விசாரணை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தி இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்தின் சார்பில் மாநில அளவிலான ஆர்ப்பாட்டம் கோவையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பத்மாவதி தலைமை தாங்கினார். கண்ணகி உள்ளிட்ட ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் வாழ்த்தி பேசினார்.
குத்தாட்டத்தை பார்ப்பதற்கு, குத்தாட்டத்தை பார்ப்பதற்கு குடியரசு தலைவர் வரலாமா வரலாமா? கொலைகார ஜக்கியே குத்தாட்டத்தை பார்ப்பதற்கு குடியரசு தலைவர் வரலாமா வரலாமா? ஈஷா யோகா மையமா? ஈஷா யோகா மையமா? மர்ம செயல்களின் கூடாரமா? மர்ம செயல்களின் கூடாரமா? அனுமதிக்காதே, அனுமதிக்காதே, தமிழ்நாடு அரசே காவல்துறையே, தமிழ்நாடு அரசே காவல்துறையே, ஈசா யோகா மையத்தில், ஈசா யோகா மையத்தில் நடப்பது என்ன? நடப்பது என்ன? நடப்பது என்ன? நடப்பது யோகா மையத்தை, ஈஷா யோகா மையத்தை தடை செய், தடை செய். ஈசா யோகா மையத்தை தடை செய், தடை செய்.
சட்ட விரோத செயல்களுக்கு சட்ட அங்கீகாரம் கொடுக்காதே, சட்ட அங்கீகாரம் கொடுக்காதே. துணை போகாதே, துணை போகாதே. ஒன்றிய அரசு, மோடி அரசு, மோசடி பேர்வழி ஜக்கிக்கு துணை போகாதே, துணை போகாதே. சட்ட அங்கீகாரம் கொடுக்காதே, கொடுக்காதே, கொடுக்காதே. சட்ட விரோத செயல்களுக்கு சட்ட அங்கீகாரம் கொடுக்காதே. மோடியே கொடுக்காதே, மோடியே கொடுக்காதே.
இந்த ஆர்ப்பாட்டத்தை இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் இன்றைக்கு இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றது. ஈசா யோகா மையம், அங்கே ஆண்களும் பெண்களும் பல்லாயிரக்கணக்கான பேர் அங்கே இருக்கிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் அங்கே செல்வது யோகா பயிற்சிக்காக செல்வதாக சொல்லுகிறார்கள். அங்கே சென்ற பின்னால் என்ன நடக்கிறது என்பது மர்ம தேசமாக இன்றைக்கு இருக்கிறது. அங்கே பல்வேறுபட்ட மக்கள் இருக்கிறார்கள், சாமியார்கள் இருக்கிறார்கள், வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அத்துணை பேரும் அங்கே என்ன செய்கிறார்கள், அங்கே என்ன நடக்கிறது என்பது மர்மமாக இருக்கிறது. எனவே அந்த மர்மத்தை உடைக்க வேண்டும். அங்கே பெண்களுக்கு குழந்தைகளுக்கு எதிராக நடக்கின்ற அநீதிகளுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காக இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அரசு நிலங்களை, வனத்திற்கு சொந்தமான நிலங்களை, பழங்குடியின மக்களுக்கான நிலங்களை அபகரித்து அங்கே பல்வேறு அனுமதி இல்லாமல் கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. அவற்றையெல்லாம் வெளியிலே கொண்டு வர வேண்டும், அரசு கையகப்படுத்த வேண்டும். அங்கே பல்வேறு வழக்குகள் காலதாமதப்படுத்தப்பட்டிருக்கிறது. வழக்கு விசாரணை தடை செய்யப்படுகிறது. உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தடை செய்யப்பட்டால் உச்சநீதிமன்றம் தடையை விலக்கி இருக்கிறது. வழக்குகளை விசாரிக்கலாம் என்று தீர்ப்பு இருக்கிறது. அந்த தீர்ப்பின் அடிப்படையிலே அங்கே பல்வேறு புகார்கள் கொடுக்கப்பட்டு விசாரிக்கப்படாமல் இருக்கிற நிலுவையில் இருக்கிற வழக்குகள் விசாரிக்கப்பட வேண்டும். அதே போன்று இன்னும் இருக்கின்ற குற்றச்சாட்டுகளை குற்ற பின்னணியில் இருக்கிற ஜக்கி வாசுதேவை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் இன்றைக்கு முதல் கட்ட போராட்டத்தை துவங்கி இருக்கிறது.